என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதியிலே இல்ல.
நூற்றி நாற்பது சப்ஸ்கிரைபருக்கு வந்து ரொம்ப இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்கோம். ஒரு டென் கே சப்ஸ்கிரைப் வந்ததுக்கப்புறம் இந்த ரூமே கொஞ்சம் வேறு லெவலில் மாற்றி வச்சிடலாம். ரொம்ப ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். ஓப்பன் பண்ணி நான் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோன்னே சரி இந்த இடத்துல வந்து ஒரு செட்டப் வச்சிடலாம், கம்ப்யூட்டர் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி வச்சிடலாம். இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தால் உட்கார்ற மாதிரி ஒரு சோபா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் இந்த இந்த மாதிரி ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வச்சுருப்பாங்களே டெக்கரேஷனான பொம்மை, இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு சின்ன யூடியூப் சேனலே இந்த மாதிரி பண்ணால் நமக்கும் ஒரு ஆஃபீஸ் மாதிரி. சும்மா நம்ம சின்ன சின்ன வீடியோ தான் போடுறோம், ஆனால் இந்த ரூமுக்குள்ளே வந்துட்டால் ஒரு செட்டப் இருக்கும்ல, அது மாதிரி தான். வெளியில் வேலை செய்கிறதுனால இங்கே வந்து இதை கவனிக்க முடியல. அதனால தான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா போடுற டெய்லி வீடியோவுக்கு ஒரு டென் கே சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டா கூட இந்த ரூமை நினச்ச மாதிரி நான் மாற்றிடுவேன். என்னோடய இப்போ இப்போதைக்கு கோல் வந்து இதுதான். ஒரு டென் கே சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன பெரிய லேப்டாப்பில் இல்லை ஒரு சின்னதாக லேப்டாப்பு இந்த இடத்துல ஃபுல்லாக இது பண்ணிட்டு இங்கே வந்து ஃபுல்லாக கலர் செட்டிங்ஸு ஜாலியாக ஒரு யூடியூப் இது பண்ணுங்கிற மாதிரி ஒரு சின்ன இது எனக்குன்னு ஒரு இந்த வயசில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி. அதுக்கு தான். ஏன்னா அப்படி பண்ணாதான் எனக்கு ஒரு கான்ஃப கான்ஃபிடென்ஸ் வரும். அதனால தான் இந்த வீடியோ இதுக்கு தான் போட்டேன். டெய்லி வீடியோ வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு எதுவும் சொல்ல வரல, நிறையா பேசணும்னு நினச்சிட்டேன். ஆனால் இப்போ வந்து லைட்டு வேறு இதாக இருக்குது, அதனால் வந்து தான் ரொம்ப நாள் லென்த்தாக வீடியோ போச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. அதான். ஸோ கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.